மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குவனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சவரணட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம உண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகிய ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றிக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்களாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்முடியிலே தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஏம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஏம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லி எழுந்த உடனே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்க எல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதங்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ண பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியது தான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் கிரியாசக்தியாக தேவானையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்துது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது இல்லை பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்தினாலும் கவலையே கிடையாது எங்கேருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பால்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் ராசி விருட்சிக லகனத்திற்கான பல்களை காண வருகிறோம் எப்படிப்பட்ட சிறப்பான வருடமாக இருக்கும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் கூட்டுத்தொகையே வந்து நமக்கு ஒன்பது இப்போ விருச்சகம் எப்படி இருக்கும் ஜருராக களமிறங்கும் எப்பமா பொறுமை சகிப்புத்தன்மை விழா முயற்சி ஒரு பக்குவமாக கடந்து வரும் பொழுது அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய கவனம் இருக்கணும் நமக்கு ஒவ்வொரு செயலையும் செய்யும் போதும் ஏற்கனவே வந்து நமக்கு குரு வக்ரமாகி அவர் வக்ர நிவர்த்தியாகி கர்ம கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆகி நமக்கு வந்து இந்த வருடத்தை எப்படி எடுத்து போகுது தடைகள்லாம் நீங்கிடும் நிறைய தரம் இருந்துச்சு ஒரு தொழிலா இருந்தாலும் சரி குடும்ப உறவுகளில் சரி ரொம்ப என்ன சொல்றது காஷ்மீர் இந்தியா மாதிரி தான் நாங்கள் இருந்தோம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி எதுக்கு பிரச்சனை வருதுன்னே எங்களுக்கு சொல்ல முடியாது வெளில யார்கிட்ட போய் பேசினாலும் ஒரே பிரச்சனை அப்படின்னா வந்து அங்கலாயத்து கொண்டவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து தொழில் சார்ந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய நிறைய பிரச்சனைகள்லாம் சந்தித்து கொண்டிருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு இல்லை வேற கூட்டில் வந்து அதை சால்வ் பண்ணுவதற்கு ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும் நிறைய பேருடைய யோசனை யோசனா இப்போ நீங்களே வந்து முடிவெடுத்து அதை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தொழிலில் வந்து நல்ல அருமையான மாற்றங்கள்லாம் கிடைக்கக்கூடியது குடும்பத்தில் வந்து நல்ல வந்து ஒரு நல்ல தன வருவாய் அதே போல குடும்பத்தில் வந்து ஒரு திருமண நிகழ்வு ஒரு குழந்தை பாக்கியம் இதையெல்லாமே கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கூடுதல் எடுத்துக்கணும் பம்பு வழக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் தசாபுதிலாம் கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் தசாபுதி சிறப்பாக இருந்தால் நம்ம கடன் எல்லாம் கூட அழைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விருச்சகரம் எதையுமே வந்து அச்சீவ் பண்ணி எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் கடைந்து கடந்து சாதிக்கக்கூடியவர்கள் ஏன் நம்மளுக்கே இப்ப தெரியும் ராசிலெல்லாம் யார் இருக்கா எப்படி வந்து அவங்க இக்கட்டான சூழலாக கடந்து சந்தி சாதித்து கொண்டு வராங்க அப்படின்றத வந்து நம்மளும் வந்து நிறைய ஒரு செலிப்ரிட்டிஸு ஒரு விஐபி ஒரு நாடாளும் யோகம் உள்ளவர்கள் இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்து கொண்டு வரும் விருச்சகம் ராசி வந்து எதையாவது வந்து நீங்கள் அடையணும் அதை வந்து அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து அதை வந்து நீங்கள் அடையக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் சொல்லக்கூடிய இடத்துல அதே போல் க்ரியேட்டிவிட்டி சொல்லக்கூடிய இடத்துல காதல் அதே போல் காம்பேட்டிவ் எக்ஸாம் ஒரு நம்முடைய சிந்தனை இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல சனி வரும்பொழுது நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பொறுமை சகிப்புத்தன்மை அதே போல் ஒரு பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கணும் வேண்டிக்கோங்க ஒவ்வொரு செயலியும் வந்து நம்ம செயல்படுத்தும் பொழுது ரொம்ப அவேராக இருக்கணும் குடும்பம் பணம் தன வருவாய் இதெல்லாம் ரொம்ப வந்து நமக்கு சிறப்பாகவே கிடைக்கும் அதே குடும்பத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வதில் நிறைய பொறுமை சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து அதிகப்படியாக வேணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உங்களுடைய பணவரவுல இருந்து பொருளாதார இருந்து தொழில் மாற்றத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு திருமண விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பிறப்புலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு உறவுகளுடைய அந்த பிணக்குகள்லாம் அப்படியே வந்து கொஞ்சம் அந்த மேகமூட்டமான அந்த ஒரு சூழல்லாம் வந்து உங்களுக்கு கடந்து வந்துடலாம் உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு ரொம்பவே நல்லா இருக்கும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள்லாம் கிடைக்கறதுல நல்லாவே போகும் இந்த வருடம் அப்படின்னா ஏன்னால் குரு வந்து முன்னே போய் பின்ன வந்து இந்த எல்லாருமே இந்த ட்ரான்ஸ்லிட் கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள் இந்த ட்ரான்சிட் கிரகங்களுடைய நகர்வுகள்லாம் உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்களா இல்லை எல்லாமே வந்து சாதகம் இல்லாத பலன்களா இல்லை எங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காதா அப்படின்றத விட எல்லாமே வந்து உங்களுக்கு கலந்து நடக்கும் கோச்சார கிரகங்கள்லாம் எப்போல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்டாக இயங்குகிறாங்க ஒரு சிறப்பான இடங்களுக்கு வராங்க என்பதை பார்த்து உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் கொஞ்சம் வேகமாக செய்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க ஒரு இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க ஒரு காரியத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணும்பொழுது அதில் வந்து உங்கள் முழு எஃபர்ட்டை போடும்பொழுது நீங்க அத பின்னாடியே வந்து நீங்க வந்து செயல்படலன்ற ஒரு சிந்தனையை விட்டுடுங்க அதற்கான ஃபுல் எஃபெர்ட்டையும் நீங்கள் உனிக்கா போட்டுட்டு அங்கிருந்து நீங்க வந்துடணும் உங்களுடைய கண்டென்ட் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சிறப்பாக இருக்கு காண்டக்ட் வந்து எப்போ நோக்கங்கள் வந்து ஒரு நேர்மையாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ரிசல்ட்டை பற்றி எதுவும் எதிர்பார்க்க வேணாம் நான் இந்தளவுக்கு வந்து என்னுடைய உழைப்பையும் என்னுடைய செயல்பாட்டையும் சிறப்பாக போட்டுருக்கேன் இதுக்கு வந்து நல்ல பலனை வந்து இறைவன் வந்து கொடுக்கட்டோன்னு நீங்கள் அடுத்த வந்து செயல்பாட்டை நோக்கி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நகரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்காத பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய தரும் அப்படின்னு சொல்லலாம் மிருட்சகம் அப்படின்னாலே இது வந்து நிறைய வாழ்க்கையில் காணப்படுவாங்க சக்கரத்தின் எட்டாம் இடம் நிறைய வந்து ஏற்றங்களையும் இரக்கங்களையும் சந்தித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் அதாவது சந்திக்கக்கூடியது இந்த எட்டு பதிலாக தான் நமக்கு ஒன்பது பத்து பதினொன்று என்ற இடங்கள்லாம் வந்து வரும் அப்போ முன்னேறணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம மிகப்பெரிய நம்ம ஏற்றங்களை சந்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுது தொழிலில் நிறைய வந்து நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தொழிலில் வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்குமா இல்லை நல்ல பொருளாதாரம் கிடைக்குமா இதில் எப்படிலாம் முடிவெடுக்கலாம் நாலு பேரை யோசனை கேட்டது போய் இப்ப நீங்க கிடைத்த அனுபவங்களை வைத்து எடுக்கக்கூடிய முடிவுகளே ரொம்ப சிறப்பாக இருக்கும் தடைகள் எதை செய்தாலும் ஒரு தடை தாமதம் ஒரு செய்ய முடியாம ஒரு முடங்கி கிடந்த நிலை நீங்கி வேற வழியில போனா எப்படி கிடைக்கும் இல்ல எந்த வழியில போலான்ற பல புதிய வகைகளையும் புதிய முயற்சிகளையும் எடுக்க எடுக்க வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும் அதே போல் வண்டி வாகன யோகம் வீடு பாக்கியம் போன்றவையெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் மாணவர்களுக்கு நல்ல கல்வி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸாகவே இருக்கும் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்ஸ்க்குலாம் பண்ணுறோம் இல்லை ஒரு மேற்கல்விக்காக அப்ளை பண்ணுறவங்களாம் மே மாதத்துக்கு அப்புறம் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தீங்க விஷயத்தை செய்யும்போது ஒரு தடை ஏற்பட்டுதுன்னா அதை வந்து அங்கே அப்படியே வந்து ஸ்லோ டவுன் பண்ணிவிடுங்க ஒரு ரெண்டு நாள் போட்டோம் இல்லை ஒரு வாரம் கழிச்சு அந்த செயலை செய்யுங்க இல்லை மீண்டும் அங்கே வந்து தடை ஏற்படுதுனா அந்த செயலை அப்படியே விட்டுட்டு மத்த செயல்பாட்டை வந்து நோக்கி நோக்கி போங்க இந்த செயல் நடக்கலையே என்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்க வேண்டாம் ஆட்டோமேட்டிக்காக நீங்க எதிர்பார்த்த செயல் தானாகவே வரும் ஏன்னா செவ்வாய் வந்து கேது வந்து செவ்வாயை போல வேலை செய்வா அப்ப நீங்க எதுல வந்து இது இப்பயே வேணும் இப்பயே நடந்துடணும் இந்த செயல் இல்லாம நான் இருக்க முடியாது அப்படின்னு நீங்க வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் சைனே வந்து கிடைக்காது நீங்க அதுக்கான உழைப்ப போட்டுட்டு நீங்க கடந்து போட்டு நடக்கும்போது நடக்கட்டும் கிடைக்கும் போது பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து நீங்கள் நகரும் பொழுது உங்களுக்கு நிறையவே வந்து அந்த ஒரு நன்மைகள் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு வண்டி வாகனங்களில் அதே போல் நீங்கள் வந்து ஒரு இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது வந்து ரொம்ப சிறப்பு ஒரு சிலர் வெளியூர்லெல்லாம் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் ரொம்ப அதிகமாகவே காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தாயை வந்து நீங்கள் வந்து தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயை வந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப கேர் எடுத்துக்கணும் நாளில் வந்து ராகு வரும்பொழுது உங்களை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும் உங்களுடைய ஸ்கில்லு உங்கள் நாலேஜ் உங்களுடைய யுக்திகள் உங்கள் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து உங்களுடைய கண்டென்ட் வந்து சிறப்பாக இருக்கும்போது உங்களை நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி கொள்ளும்பொழுது உங்களுக்கு நாலாம் இடத்தை ஆக்டிவ் ஆகிய சொல்ல உங்களுடைய எண்ணங்கள் அபிலாஷைகள் உங்களுடைய செல்வ வளம் அதெல்லாம் வந்து அதிகப்படியாக பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே கை கொடுக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ஃபேவராகவே செயல்படும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அங்கே நீங்க போறது அங்க ஒரு விசா கிடைக்கிறது இதெல்லாமே வந்து உங்களுக்கு அருமையாகவே இருக்கும் ஒரு சில தசாபூதியெல்லாம் சிறப்பாக இருந்தா கடன்களையும் கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறோம் கதை கட்டுரை இதெல்லாம் எழுதுறோம் அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு எதிர்கால வாழ்க்கைக்காக நாங்கள் வந்து திட்டங்களை வந்து நாங்கள் நாங்கள் ஸ்டெடி பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்றவங்க அதில் வந்து உங்களுடைய ஸ்ரத்தையை வந்து சிறப்பாக போடுங்க போடுற எடுக்கிற முடிவுகள் வந்து நல்ல தெளிவான முடிவுகளாக வந்து நம்மளுக்கு இருக்கணும் அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் என்றைக்குமே வந்து உங்களை ஆக்டிவாக வச்சுக்கணும் நாளைக்குன்னு வந்து நாள் கடத்தாமல் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து அது சிறப்பாகவே இருக்கும் ஏதாவது வந்து உங்களை கையை விட்டு போதா நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து நான் இருக்கேன என்னுடைய ஸ்டாண்டர்டே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு எல்லாமே கிடைக்காம போகுது அப்படின்ற நிலை வரும்பொழுது நீங்கள் கவலையேப்படாதீங்க இனிமே என் வாழ்க்கை அவ்வளோதானா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ முயற்சி பண்ணி நான் எஃபர்ட் போட்டு எனக்கு வந்து ஒரு பலனும் கிடைக்காம போகுதே அப்படின்னு வந்து நீங்க எண்ணி கலைஞி நிற்கும்போது உங்களுக்கான பலன்கள் வந்து தானாக வரும் இது கடைக்கலையே செய்யலையே நினச்சி அது பின்னாடி தான் போகக்கூடாது தவிர ஒரு விஷயத்துக்கான எஃபர்ட்டு எல்லாமே போட்டுட்டு என் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குமா நான் வந்து தானா நான் மீண்டிட மாட்டேன்னா எப்போ வந்து நீங்கள் நிராகரித வாணியாக நிற்கிறீங்க பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு புரிய மீண்டு வ வரக்கூடிய வாய்ப்பு நான் வந்துட்டேன் திரும்ப வந்துட்டேன் சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கடமையேசை பழனை எதிர்பாராதே நீங்கள் நகரும் போட்டு உங்களுக்கு ரொம்ப ப்பாக இருக்கும் உங்களுடைய தொழில் உங்களுடைய தொழிலில் வெற்றி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து அதிகப்படியான ஒரு எஃபர்ட் பண்ணணும் தொழிலை வந்து ரொம்ப ஸ்ரத்தியாக பண்ணணும் தொழிலை வந்து ஒரு நேர்மையை கடைபிடிக்கணும் டைமை வந்து அப் பண்ணணும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் ஒரு கவனமாக செயல்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்ல வெற்றியை வந்து கேது வந்து கொடுத்துருவாரு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீங்க செய்யக்கூடிய செயல்கள் மட்டும் சிறப்பாக இருந்துட்டா போதும் உங்களுக்காக இனிவர்ஸ் தானாகவே அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வழங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விருச்சகம் இந்த வருடம் வந்து நிறைய மெடிடேஷன் யோகா உடற்பயிற்சி இதெல்லாம் செய்து உங்களை வந்து நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கணும் உங்களுடைய குடும்பத்துலேருந்து உங்கள் இருந்து உங்கள் ஃபேமிலி ஒற்றுமையிலேருந்து உங்களுடைய சேவிங்ஸ்லேருந்து உங்களுடைய ஃப்யூச்சர் இருந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள் இல்லை அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கிறதுலேருந்து உறவுகளோடு நீங்கள் நெருக்கமாக இருக்கிறதுலேருந்து இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் வயதில் மூத்தவங்களாக இருக்கீங்க எங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்க ஒரு அறுபது வயதை கடந்தவங்கும்போது அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் விழிப்புணர்வாக இருங்க அதே போல இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயுமே வந்து சின்ன சின்ன உடல் பாதையெலாம் வருது கசா புதியலாம் சிறப்பு அதுலேயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது விருச்சகத்திற்கு சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு விருச்சகம் என்றைக்குமே வந்து வீரு கொண்டு எழும் நல்லா வந்து என்ன சொல்கிறது யாரும் அடைய முடியாத லட்சியத்தையும் யாரும் எட்ட முடியாத உயரத்தையும் எட்டக்கூடியவர்கள் நீங்களே ஒன்றுமே இல்லை நம்ம வாழ்க்கையில் நம்ம அடிமட்டம் நினைக்கும் நினைக்கும்போது தான் நீங்கள் திருப்பி மத்து நீண்ட எழுவீங்க அப்படின்னு வந்து சொல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ராசிடம் விரிச்ச வேகம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னால் அது செவ்வாய் உடைய வீடு ஒருத்தவங்களுக்கு உடனே கிளம்புறேன் நீங்கள் பிடி இந்த செவ்வாய் என்னும் பொழுது நாட்டை காக்கும் பணியிலேருந்து வீட்டை வந்து ஒரு பொறுப்பாக இது யாரையுமே விட்டு கொடுக்காது கொடுக்காது மனைவியையும் விட்டு கொடுக்க தாய் வீட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அளவுக்கு வந்து குடும்பத்தை பேணி காத்து செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்ப உறவுகள் கிட்டேயும் அதே போல் நம்ம ஈட்டக்கூடிய வருமானத்துலையும் நம்ம வந்து எப்போ வந்து ஒரு ஜெயுன வந்து கடைப்பிடிக்கணும் கண்டிப்பாக இது வரைக்கும் திருமண தடை இருந்தவங்களுக்கும் நல்ல திருமண வாழ்க்கை அமைவது குடும்பங்களில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு வழி கிடைப்பது சேமிப்பு ஒரு சிலருக்கு உயர்வது தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருளை வாங்கி உங்கள் சுகஸ்தானத்தை கொள்வது இதெல்லாம் சிறப்பாகவே நடக்கும் அதை ஒரே சீரா இருக்குமா இல்ல விட்டு விட்டு நடக்குமா இல்ல பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கலந்த படங்கள் இதுக்கெல்லாம் வந்து இன்னும் துல்லியமாக இருக்கிறதுக்கு உங்க தசாபூதிகள் வந்து சிறப்பாக நல்லா வந்து இறை வழிபாடு வச்சுக்கோங்க எப்பயும் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தைகளில் அதே போல அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய இந்த யூக வணிகங்களில் குடும்பத்துல வாய் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கமிட்மெண்ட்ஸ்ல அதில் மட்டும் ரொம்ப கூடுதல் கவனம் தேவை பொருளாதார ட்ரான்சாக்ஷன்லையும் மற்றபடி உங்களுக்கான மணிஃப்ளோ உங்களுக்கான தனவருவ இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் திருச்சகம் இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு எங்கேருந்து தான் அந்த ஆற்றல் வரும்னு தெரியாது அப்படிப்பட்ட அபரிந்து தான் ஆற்றல் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பானக்கம் வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் இல்லை ஒரு இனிப்பு வந்து கோயிலில் வந்து நீங்கள் பிரசாதமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து யாராவது ஒருத்தருக்கு ஒரு அன்னதானம் பண்ணுறது அந்த அன்னதானம் பண்ணும்போது வாட்ரு பாட்டிலு அதே போல் எலிஞ்சங்காய் ஊர்கா மேலே வந்து ஒரு பதினோருவா இருபத்தோருவா பணம் வைத்து தரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாற்றுத்திறனாளிகள் முடியாதவர்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் சாதுக்கள் சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களால் ஏன்ற உதவிகளாக செய்யுங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய பாசிட்டிவ் நேர்மறை ஆற்றல்கள் நீங்கள் வந்து விதைங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான முயற்சிகளை வந்து சிந்தாமல் சிதறாமல் ஃபுல் எஃபர்ட்டையும் போடுங்க நடக்கணுன்னா கவலையே படாதீங்க தடைகள் வந்தால் விட்டுடுங்க பிரபஞ்சம் தானாகவே அதற்கான வாய்ப்பை உங்கள் கைகளில் எடுத்து கொண்டு வந்து சேர்க்கும் அதனால் முயற்சி மட்டும் போடாம இருக்கக்கூடாது ரிப்பீட்டு அதை மட்டும் வந்து தொடர்ந்து போட வேண்டி இருக்கும் உங்களுக்கு வேறு மாற்று வழிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய வந்து உங்களுடைய குடும்ப உறவுப்பினர்களின் ஆரோக்கியத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் இந்த காலகட்டம் எடுத்துக்கொள்வது விஷயத்திற்கு சிறப்பு உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம நடைப்பயிற்சியை மேற்கொள்ளும்போது நம்ம ரொம்ப வந்து ஒரு ஆப்டாக இருக்கலாம் நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளணும் ரொம்ப ஃபோன்லேயே மூழ்கிடாமல் நம்ம நிறைய வந்து ஒரு இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் வந்து இயற்கை வழிகளை பின்பற்றும்பொழுது சூரிய நமஸ்காரம் செய்யும்பொழுது சூரிய உதயத்திற்கு முன் எழும்பொழுது படுத்து இந்த கேஜட் சொல்லக்கூடிய ஃபோனு எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கையை நம்ம ஒரு கொல்லிக்கிட்டே வச்சுருக்கோம் அதையெல்லாம் தள்ளி வைத்து நம்ம இந்த ஸ்கிரீன் இதெல்லாம் வந்து ஒரு தூங்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே இது பண்ணிவிடுங்க எப்படி நம்ம வாழ்வியல் மாற்றங்களை சாப்பிட்றது தண்ணி குடிக்கிறது தூங்குறதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய மாதப்பதிவுகள்லாம் சொல்லுவேன் கிரகங்கள் பா பாதி நம்ம வாழ்வியல் முறைகள் பாதி இதோட இணைத்து நம்ம வாழ்க்கையை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரும்பொழுது எல்லா காரியங்களிலுமே சக்சஸ் ஆகிடலாம் அந்த காலத்துல நம்ம வந்து கிரகங்கள்லாம் பாசிட்டிவாக இயக்கிக்கணும் அப்படின்னா மணி மந்திரம் ஔஷதன் மூலம்தான் மணினா நம்மளுக்கு வந்து சுவாசம் நம்ம கூட சாப்பிடக்கூடிய சாப்பாடு நம்ம சொல்லக்கூடிய உச்சாரணங்கள் மந்திரங்கள் மூலம் எல்லா கிரகங்களையும் வந்து நம்ம நமக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் செய்து கொள்ளாமல் நம்ம முன்னோர்கள் வழிவகுத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள் விருட்சகம் இந்த காலகட்டங்கள்லாம் சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு ஒரு குருமாருடைய வழிபாடுகள் எல்லாம் பின்பற்றுவது உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பான படங்களை இன்னும் கூடுதலாக கொடுக்கும் அப்படின்லாம் இந்த படங்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது முதல் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் விற்சகம் நெருக்கடிகள் நீங்கும் நீங்கள் சிறப்பாக தடையின்றி ஊக்கமாக செயல்படலாம் ஆனால் நிறைய பொறுமை நிதானம் பொறுப்புணர்வு முடிவு எடுக்கும்பொழுது அதில் வந்து நிறைய வந்து அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும் உணர்வு பூர்வமாக முடிவெடுப்பதை தவிர்க்கும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கான வருடம் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு பகுதியில் உங்களுக்கு ஒரு மேக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக அனைத்து வகையிலையுமே இருந்து கடந்து வருவது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இந்த வருடம் மட்டும் இல்ல இனி வரக்கூடிய காலகட்டங்களையும் கடப்பதற்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை வந்து காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வார்ட வளமுடன் நற்பவி நற்சேலி